அம்மானா யாருக்கு தான் பிடிக்காது?
சொல்கின்ற வார்த்தை எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா?
நாய் பூனைக்கு கூட தான் பிடிக்கும். புதுப்பேட்டையில் தனுஷ் அவர்கள் சொல்கிற டயலாக் மட்டும் இல்லைங்க, இது நம்முடைய உணர்வுகள்.
மண் பொன் ஆசைகள் துறந்து தூங்காத உயிரல்லவா?
இந்த உலகத்தில் நாம் எத்தனையோ இழப்புகளை சந்திச்சிருப்போம். ஆனால் நம்முடைய தாயோட இழப்புக்கு யாருமே ஆறுதல் சொல்லவே முடியாது.
காலத்தின் நீ, செலவாகும் மரமும் நீ,
தாய்மை எங்கே இருக்கு? எத்தனையோ குழந்தைங்க தன்னுடைய அம்மாவுடைய முகத்தை பார்க்காம வளர்ந்துட்டு இருக்காங்க.
மேலே சுழலாத பூமி இறைவா.
எத்தனையோ பெண்கள் தாய்மை அடைய முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கும் பொழுது யாரோ ஒரு பெண் அன்பா ஆறுதலா வார்த்தை சொல்லி உணவை பரிமாறும் போதும், நமக்கு குழந்தையே இல்லைன்னு நினைக்கும் பொழுது யாரோ பெத்தெடுத்த குழந்தைய அரவணைச்சு அன்பா பார்த்துக்கும் பொழுதும், வாயே பேசாத விலங்குகளை குடும்பமே சேர்ந்து கொண்டாடும் பொழுதும் கண்டிப்பா அதுதாங்க தாய்மை.
இழந்து தாயே எந்தன் மகளாய்.
தாய்மை என்ற வார்த்தைக்கு உருவம் கிடையாதுங்க, அது ஒரு அழகான உணர்ச்சி. கண்டிப்பா எல்லோர்கிட்டையும் நாம அன்பு செலுத்த முடியும். தாய் அன்புடன் பழகுவோம்.